பலரும் வீடுகளுக்கு புதிய பொருட்களை வாங்கும் போதெல்லாம் அதை வணங்குவது மட்டுமல்லாம எலுமிச்சை மிளகாய் இப்படிப்பட்ட பொருட்களை தொங்க விடுவாங்க. அதுபோல புதிய வாகனம் வாங்கும் பொழுது வாகனத்தின் உள்ளால எலுமிச்சை மிளகாயை தொங்க விடுவாங்க. புதிய வாகனத்துல முதல் முறையா பயணம் செய்யும் முன்னால வாகனத்தின் டயருக்கு அடியில எலுமிச்சம்பழம் வைத்து அதுக்கப்புறமா வாகனத்தை எடுப்பாங்க. எதுக்காக இப்படி பண்றாங்க பார்க்கலாம். இந்த எலுமிச்சை எதிர்மறை சக்தியை குறைப்பதுல மிகவும் முக்கியம் வாய்ந்ததா கருதப்படுது. எந்த ஒரு புதிய பொருளையும் அதை சுற்றி அதிகபட்ச எதிர்மறை இருப்பதா ஜோதிடத்துல நம்பப்படுதாம். அத்தகைய சூழ்நிலையில ஒரு புதிய பொருள் அருகே எலுமிச்சையை வைப்பது அதை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை எல்லாம் நீக்கும் என நம்பப்படுது. அதுபோல புதிய வாகனத்தோட டயருக்கு அடியிலையும் எலுமிச்சம்பழம் வைக்கப்படுது. குறிப்பா பயணம் செல்வதற்கு முன்னால புதிய வாகனத்துல கண் திருஷ்டி, கண் தோஷம் ஏற்படாம இருக்கவும் எலுமிச்சை வைக்கப்படுது. இதுல பயணம் செய்ய புறப்படுவதற்கு முன்னால புதிய வாகனத்தின் டயருக்கு அடியில எலுமிச்சை வைத்து அதை அழுத்தி நம் பயணத்தை தொடங்கும் பொழுது அந்த பயணம் வெற்றிகரமாக இருக்கும் என நம்பப்படுது. பயணத்துல எந்தவித தடையும் ஏற்படாது என நம்பப்படுது. புதிய வாகனத்தின் கீழே எலுமிச்சையை நசுக்குவதன் மூலமா தொடர்ந்து அந்த வாகனம் பயணம் செய்யும் பொழுது எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாம எந்த ஆபத்துகளும் ஏற்படாம இருக்கும் என நம்பப்படுது.